சொல்லணும் என்னென்னா இப்போ தான் அந்த படத்திலேருந்து முடிச்சுட்டு வந்துட்டு ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் ரைஸ் அடுத்த படத்துக்கு போய்ட்டு பார்த்தீங்கன்னா ஜெயலலிதூ படம் வந்து சென்னை சுற்றி எடுத்துருக்காங்க அங்கே உடலன்ஸ் எடுத்தாங்க அப்புறம் ராயபுரத்தில் எடுத்தாங்க அப்புறம் அங்கங்கே சென்னை காட்டு கிராஃப்ட்டில் நடக்கக்கூடிய கதை அப்படின்றாங்க ஒரு அந்த ஹார்பர் பேக் ட்ராஃப்ட்டோட கதையினால் அந்த டவுனில் இருக்கணும் சுருதிகாஷன் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா சுரிகாஷன்மே தெரியாது ரொம்ப நம்ம டீபை பார்த்தப்போ சுரிகாஷன் தெரியாது ஒரு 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 ஸ்டோரி மாதிரி ஒன்று பண்ணிகிட்ருக்கேன் அதுக்கு இருக்க ஆரம்பிச்சு இப்போ அதை பண்ணணும்னு ஒரு தோணி இருக்கு ஒரு மூணு மாசம் வணக்கம் இப்போ வந்து பாத்தீங்கன்னா கூலியோட அடுத்த பெரிய அப்டேட் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க கிட்டத்தட்ட நாங்கள் வந்து ஷூட்டை முடிச்சிட்டோம் அப்படின்றாங்க ஆனா இப்போ வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இது எப்படி பாசிபிலிட்டி ஆச்சு எப்படி லோகேஷ் கனகராஜ் சாரோ ரஜினி சாரோ சந்திச்சாங்க அப்படிங்கிறது ஒரு மேஜிக்கா இருக்கு சார் இப்ப லியோவுக்கு பிறகு அடுத்து என்ன படம் பண்ண போகிறார் லோகேஷ் அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்கப்ப இவருக்கு ஒரு ஆஃபர் வருது நீங்கள் சூப்பர் ஸ்டார் வச்சு படம் பண்ணுறீங்களா கரும்பு தங்கியா கூலியா அப்படிங்கிற மாதிரி ஓகே அப்படின்னு இவர் ஒத்துவிடாரு அதுக்கு முன்னாடி வேற ஒரு லைனப் இருந்துச்சு ஆக்சுவலாக கைது டூ தான் லீவ் முடிச்சுட்டு பண்ணுறதாக லோகேஷ் கனராஜனுடைய ஷெட்யூல் வந்து கைதி டூ தான் லீவ் முடித்தோடனே இல்லை இந்த மாதிரி ஒரு பெரிய ஆஃபர் வந்தோடனே அந்த ப்ரொடியூசர்கிட்ட கேட்ட பிறகு நீங்கள் பண்ணிவிட்டு வாங்க உங்களுக்கு பெரிய ஆஃபர் விட்டுருவானிட்டு அந்த ஆஃபரை மிஸ் பண்ணாமல் இவங்க போகிறாங்க முதல் சந்திப்பே அனிதத்தோடு வீட்டுக்கு போய் பார்க்குறாரு அஜினி அந்த மீட் பண்ணுறாரு மீட் பண்ண எங்களுக்கு கதை ரெடி பண்ணுங்க அப்படின்னா ஒரு ஒரு வாரத்துக்குள்ளேயே ஒரு ஒரு ஆன்லைன் போய் சொல்கிறார் சொன்னோட அது ரொம்ப பிடிச்சி போச்சு அப்படியே ஆரம்பிக்க டேக் ஆஃப் ஆன படம் தான் அப்புறம் கடை கடை கடன் அப்படியே வேலையை ஆரம்பிச்சு படம் பூஜை போடுற அப்பயும் நமக்கு தெரியும் ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஒரு டீஷர்ட் மாதிரி ஒன்று ரிலீஸ் பண்ணாங்க அதுவே பெரிய வைரலாச்சு அது பயங்கர பேசு பொருளாக மாறி போச்சு அது அப்புறம் ஆரம்பிக்கப்பட்ட படம் அப்புறம் ஒவ்வொரு ஆளாக உள்ளே வர்றாங்க படத்தில் இந்த பார்த்திங்கன்னா மஞ்சுமல் பாய்ஸ்லாம் நடித்த சார்பின் சோபிக்கு உள்ளே வர்றாரு சார்பின் சோபிக்கை பொறுத்தவரை மஞ்சிமல் பாய்ஸ் தான் நமக்கு தெரியும் மலையாளத்தில் எக்ஸ்ட்ரானரியான படங்கள்லாம் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரானரியான அதாவது அவருடைய ஆக்டிங் ஸ்கில் அப்படின்னா ஒரு மாதிரி சைலண்ட்டாக ஒரு மாதிரி பண்ணக்கூடிய ஒரு கேரக்டர் எக்ஸ்ப்ரெஷன் எக்ஸ்ப்ரெஷனை வந்து ரொம்ப ஒரு மாதிரி டைலாக்கே இல்லாமல் ஃபேஸில் காட்டக்கூடிய ஒரு ஆக்டர் அது மாதிரி நிறையா நமக்கு தெரிஞ்சது மஞ்சுமல் பாய்ஸ் மஞ்சுமல் பாய்ஸ் இல்லாமல் நிறையா படங்களில் ஆக்டிங்கில் பின்னி எடுத்துருப்பார் அவரை அப்படி தூக்கி உள்ளே போகிறாங்க கூலிக்குள்ளே வாங்க அப்படின்னு இந்த பக்கம் பார்த்தா உபேந்திரா கன்னடத்தில் உபேந்திராவுக்கு ஒரு பெரிய இது நம்ம ஊர் பார்த்திபன் மாதிரி அவர் வித்தியாசமான ஒரே எழுத்துலேயும் நிறையா படம் பண்ணார் ஓம் ஸ்ரீ அப்படின்னு மலையாளத்தில் அந்த மாதிரி ஒரு சிங்கிள் எழுத்துலேயே மலையா கன்னடத்தில் நிறையா படங்கள் பண்ண ஒரு நடிகர் உபேந்திரா அவர் பார்த்தீங்கனாலே தெரியும் நல்லா ஒரு பெரிய ஹைட்டாக நம்ம ஊர் பழைய ரகுரன் மாதிரி இருப்பார் பார்த்தா அவரே உள்ளே கொண்டு வர்றாங்க அவர் தனித்துவமான ஒரு நடிகர் நம்ம தமிழ்நாட்டை சொன்ன மாதிரி பார்த்திபன் மாதிரி இருக்கக்கூடிய நடிகரை உள்ளே போர்டு ஆன் போர்டுக்குள்ள வாங்கன்னு கூப்பிட்டுறாரு அமீர் கான் அமீர் கான் தமிழ் படத்தில் எப்படி வந்தாருங்கிறதா இன்னைக்கு வரைக்கும் எல்லாரும் கேள்வி ஏன் நடந்துச்சுன்னா அமீர் கான் வந்து ஒரு படம் பண்ணுறாரு அமீர்கானுக்கு லோகேஷ் ஒரு படம் பண்ணுறதுக்காக ஒரு பேச்சுவார்த்தை ஒரு சிட்டிங் நடந்திருக்கு அப்போ அமீர் கான் வந்து கேட்க கேட்டப்ப தான் நீங்கள் ஒரு ஒரு படம் என்ன பண்ணுறீங்க இடத்துல சூப்பர் சார் அந்த வச்சு பண்ணுறேன் அப்படின்னு சொன்னோன்னே எங்களுக்கு இந்த படத்தில் நீங்கள் ஏதாவது பண்ணுறீங்களான்னு ஒரு லோகேஷ் கேட்டிருக்காரு மறுபே சொல்லாமல் ஊத்துட்டார் அப்படி தான் அமீர் கான் உள்ளே வந்திருக்கார் இந்த படத்தில் இந்த மாதிரி ஒரு பெரிய ஸ்டார் காஸ்ட்டோடு ஆரம்பிக்கப்பட்டு இந்த இடத்துல ரோகேஷ் கணராஜ் நம்ம ஒரு விஷயத்தை நம்ம நோட்டீஸ் பண்ண வேண்டியிருக்கு அதாவது முதல் படம் மாநகரம் வெறும் முப்பத்தி எட்டு நாளில் முடிச்சுருக்காரு வெறும் முப்பத்தி எட்டே நாள் தான் ரெண்டாவது படம் வந்து அதில் என்ன ஒன்று கூடுதல் தகவல்னா யார்டையும் ப்ராப்பராக அசன்டேட்டராக இல்லை சினிமா யார்டையும் ப்ராப்பராக கற்றுக்கல ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுத்து ஒரு படம் அவன் டைரக்ட் பண்ணுறாரு அந்த படத்தை முப்பத்தெட்டு நாளில் முடிச்சுருக்காரு இன்னைக்கு பிரம்மாண்டமான இயக்குநர்கள் பெரிய இயக்குநர்கள்னு சொல்லிவிட்டு இரநூத்தம்பது நாள் முந்நூறு நாள் எடுத்துகிட்டு இருக்காங்க அதை எடுத்ததை கொண்டு வந்து பார்த்துட்டு பிடிக்கலன்னு கட் பண்ணி தூக்கி குப்பையில போட்டுருக்காங்க ஆனால் ஒரு புதிய இயக்குனர் யார்டையும் ப்ராப்பராக ஃபீல்டு ஒர்க் பண்ணாத இயக்குனர் முப்பத்தெட்டு நாள் ஒரு படத்தை சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு படத்தை எடுத்துகிட்டு இதை நம்ம அதை வந்து பாராட்டி ஆகணும் அடுத்த படம் வந்து நாற்பத்தஞ்சி நாள் ஐம்பது நாள் எடுத்தார் இந்த படம் நூற்றி ஐம்பது நாள் எடுக்கப்பட்ட படம் கூலி படம் மொத்த ஷூட்டிங் டேஸ் வந்து நூற்றி ஐம்பது நாள் நூற்றி ஐம்பது நாளில் முழு படத்தையும் எடுத்து முடிச்சிட்டார் எனக்கு தெரிஞ்சு அது வந்து அந்த காலத்தை கம்பேர் பண்ணுறப்ப அதிக நாளில் டூ ஷூட்டிங் டேஸாக இருந்தால் கூட இப்போ கம்பேர் பண்ணுறப்போ கம்மியான நாள் இப்போதான் முன்னூறு நாள் எடுக்கிறாங்களே நூற்றி ஐம்பது நாளில் ஒரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை வச்சு மெரிய ஸ்டார் காஸ்ட்டை வச்சு இவ்வளோ க்ரௌடாக வச்சு ஒரு படத்தை எடுத்து முடிச்சிருக்காரு வித் சாங்கு எடிட் வித் சாங்கு ஃபைட்டோட முடிச்சிருக்காருங்கும்போது பெரிய விஷயம் படம் முடிஞ்சிருச்சு ஆல்மோஸ்ட் படத்தை பூசி நிற்க உடைச்சிட்டாங்க இப்போ ஒரு ஒரு வாரம் ஒரு ஒரு கேப்பில் இருக்கார் இதில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களையும் வந்து இடத்துல சொல்லணும் என்னென்னா இப்போ தான் அந்த படத்துலேருந்து முடிச்சுட்டு வந்துட்டு ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் ரெஸ்ட்டில் அடுத்த படத்துக்கு போயிட்டார் ஜெயிலர் ஜெயலலிட்டு படம் வந்து சென்னை சுற்றி இருக்காங்க அங்கே உட்லண்ட்ஸ் எடுத்தாங்க அப்புறம் ராயபுரத்தில் எடுத்தாங்க அப்புறம் அங்கங்கே செட்டு போட்டு அந்த படத்தினுடைய வேலைகள் இப்போ போரூரில் ஒரு இடத்தை எடுத்துக்கிட்டு இருக்காங்க இப்போ அந்த படத்துக்கு போயிட்டார் அப்போ என்னன்னா பரபரப்பாக இருக்கார் பாருங்க ஒரு ரெண்டு வயசில் ரெஸ்ட் எடுத்துக்கிறாம உழைக்கிறதுக்கு ஓய்வு எடுத்துக்கிறாம பர அடுத்த படம் முடித்தோடனே அடுத்த படம் போயிட்டார் இதெல்லாம் இன்றைக்கி இருக்கக்கூடிய நடிகர்கள் புரிஞ்சுக்கணும் எவ்வளோ உழைக்கிறாங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க எவ்வளோ எவ்வளோ டெடிக்கேட்டடாக இருக்கிறாரு அப்படிங்கிறது அப்போ இந்த படத்தை பார்த்தா நூற்றம்பது நாளாக முடிச்சிருக்காங்க படம் வந்து ஒரு பெரிய தொகைக்கு வந்து ஓடிடி பிஸ்னஸ் ஆகிருக்கு ஓடிடி சமீப காலமாக மிக பாதாளத்தில் கிடக்கு ஆனால் திருப்பி இந்த படம் தூக்கி நிப்பாட்டியிருக்கு கூலி அது ஒரு பெரிய சந்தோஷமான செய்தியாக இருக்குது படத்தினுடைய மொத்தமாக பூசணிக்காக உழைச்சி முடிச்சுட்டாங்க இப்போ ஒரு வாரம் ரெஸ்ட்டு இருக்கார் இந்த வாரம் எண்டில் அவர் இந்த படத்தினுடைய போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஆரம்பிக்கிறாங்க இந்த படத்தில் பார்க்கும்போது எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாகவே ஷூ யாருக்குமே ஃபேஸில் வந்து அந்த பிளாக்னஸாக இருக்காங்க எல்லாருமே யாருக்குமே வந்து மேக்கப்பே போடவே இல்லை என்ன ரீசனாக இருக்கும் மேக்கப்பே இல்லாமல் நடிக்க இருக்கிறாரு அப்படி இந்த கதை வந்து ஹார்பர் பேக் ட்ராப்பில் நடக்கக்கூடிய கதை அப்படின்றாங்க ஒரு அந்த ஹார்பர் பேக்ட்ராப்பில் உள்ள கதையினால அந்த டவுனில் இருக்கணும் சுருதிகாசன் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா சுரியகாசன் மாதிரி தெரியாது அது ரொம்ப நம்ம டீப்பாக பார்த்தப்பறம் சுரியகாசன் தெரியும் அந்த மாதிரி எல்லாமே ரியல் இது அப்படியே பண்ணுறாங்க யாருக்கும் மேக்கப் இல்லாமல் ஒரிஜினல் ஃபேஸோடு அப்படியே பண்ணுறாங்க இவருக்கு மட்டும் கொஞ்சம் லேட்டாக பண்ணியிருக்காங்க பல மிச்சம் எல்லாருக்குமே ரியலாக தான் பண்ணுறாங்க இதெல்லாம் தாண்டி இந்த படத்துடைய மியூசிக் அனிருத் சார் வந்து ஒரு சிங்கிள் ஒன்று ரெடி பண்ணிட்டு சொல்கிறாங்களே ஒண்ணு இல்லை அவருக்கு தனியாக ஒரு கீபட் வச்சுருக்காரு ரஜினிகாந்துக்கு மட்டும் அனிருத் வந்து தனியாக ஒரு கீபேட் வச்சுருக்காரு அது தனியாக ஒரு மியூசிக் பண்ணுவார் ஒரு மேஜிக் மியூசிக்னு சொல்ல முடியாது ஒரு மேஜிக் பண்ணுவார் ஏற்கனவே வந்து அந்த டீச்சரில் பார்த்தா அவன் போட்டு பின்னி எடுத்துருந்தார் இப்போ ஒரு ஒரு சாங் சிங்கிள் ஒன்று வந்து பார்த்து பார்த்து செதுக்கிட்டு இருக்காரு அது வெளியில் வரப்ப பெரிய வைரல் ஆகுது இப்போ இந்த படத்துடைய எல்லா ஃபைனல் டே முடியும் போது வந்து பார்த்தீங்கன்னா அதில் வரக்கூடிய சீன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கே கூஸ் பம்ஸாக இருக்கு ரஜினி சார் வந்து ஒரு இடத்துல பார்க்குறாரு அந்த ஸ்க்ரீன் எல்லா சீனும் வரா மாதிரி இருந்தது வந்து படத்துக்கு இப்போ வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க ரிலீஸ் அப்போ சார் பொங்க தீபாவளிக்கு கூட படத்துக்கு பிளான் பண்ற மாதிரி முதல்ல சம்மர் ஹாலிடேஸ்க்கு இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறதாக இருந்துச்சு அப்புறம் ஜூன் நாங்கள் இப்போ அப்படி தள்ளி தள்ளி போய் தீபாவளிக்கு வர்றதுக்காக வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி சொல்றாங்க என்ன காரணம் சார் மேல தானே ரிலீஸ் பண்ணலாம் ஆரம்பிக்கலையே ஒன்றும் போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஆரம்பிக்கல எப்படி போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஆரம்பிச்சாங்கன்னா ரெண்டு மாதம் போகும் ரெண்டு மாதம் போடும்போது தேட்டர் அவைலபிலிட்டி இருக்குல்ல தேட்டர் பார்த்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணணும் பெரிய அளவுக்கு ஆயிரம் தேட்டருக்கு பண்ணணும் அப்படிங்கும்போது அப்படி தள்ளி தள்ளி ஒன்று போகுது இப்போ இதெல்லாம் தாண்டி இப்போ ஜெயிலர் டூ வந்து ஒரு பக்கம் ஸ்டார்ட் பண்ணி அது பக்கம் போயிட்டுருக்கு இருக்கு ஒரு பக்கம் எல்லோரும் கேட்குறது என்னன்னா ஜெயிலர் டூவே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க கூலிப்படுத்தோட அப்டேட் கொடுங்க நல்லா கேட்க ஆரம்பிச்சிட்டேன் கண்டிப்பாக இந்த கூலிப்படத்தினுடைய அப்டேட்டு அடுத்த மாதம் உங்களுக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது ஏன்னா ஒன்றும் போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஆரம்பிக்கல லோகேஷ் கண்ணாத் பர்த்டேங்க அன்னைக்கு ஒரு ஒரு அப்டேட் வரும்னு சொன்னாங்க நாம தான் மொமலி சொன்ன அப்டேட் வராது ஒரு ஃபோட்டோ அப்டேட் தான் வரும் ஏன்னா ஒன்றும் படத்துடைய வேலையை ஆரம்பிக்கல அப்படின்னோ அதே மாதிரி தான் அவங்க வெறும் ஒரு அப்டேட் மட்டும் ஒரு ஃபோட்டோ ஷூட்டிங் ஸ்பாட்டில் நடந்த ஃபோட்டோஸ் மட்டும் தான் போட்டாங்க ஆனால் போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஆரம்பித்த பிறகு நெக்ஸ்ட் மின்து எண்டில் ஏப்ரல் தான் ஏதாவது ஒரு அப்டேட் வர்றதுக்கு ஒரு இல்லை ட்ரெய்லரோ டீச்சரோ வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்போ ஜெயிலர் டூ வந்து இவ்வளோ சீக்கிரமாக ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களே அவர் வந்து அவர் போகிற வேகத்தை பார்த்தா ரொம்ப சீக்கிரம் முடிச்சுடா போல இருக்கு அப்படிங்கிற மாதிரி பேசுவாங்க சார் இல்லை அவரு ரஜினிகாந்தை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தை ஜெயிலர் டூ முடிச்சுட்டு ஒரு ரெண்டு மாதம் ரெஸ்ட் எடுப்பார் அதனால் அந்த படத்தை வேக வேகமாக முடிக்கிறாங்க பட் ரிலீஸ்லாம் தள்ளிப்போம் நெக்ஸ்ட் இயருக்குள்ளே வரலாட்டி இப்போ பொங்கலில் வரும் நெக்ஸ்ட் இயர் பொங்கலில் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு இப்போ இந்த படம் பேக் டு பேக் ஒரே வருஷத்தில் வரப்போதா அந்த இயர் வந்து அதான் இது தீபாவளா அது பொங்கலில் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அதுக்கு இதுக்கு நிறைய இது இருக்குது இப்போ தீபாவளிக்கும் பொங்கலுக்கு என்ன இருக்குது ரெண்டு மாதம் தான் டிஃப்ரென்ஸு ஓகே அதனால இந்த வருஷம் தீபாவளிக்கு கூலி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது நெக்ஸ்ட் இயர் பொங்கலுக்கு ஜெயிலிட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது ரஜினி சார் ஒரு பக்கம் பயோபிக் இருக்காரு அது படமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா அது என்ன அதுக்கு அர்த்தம் இல்லை பயோபிக் எழுதி படமாக பண்ண மாட்டார் அது தன்னை பற்றின ஒரு நினைவுகள் இருக்கட்டும்க்காக ஒரு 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 க ஒரு ஸ்டோரி மாதிரி ஒன்று பண்ணிகிட்டு இருக்கிறார் அது அப்பப்போ முதலையே ஏற்கனவே ஒரு ஆரம்பித்து அதுக்கு ட்ராப் பண்ணிட்டாரு இப்போ அதை பண்ணணும்னு ஒரு ஏதோ தோணி இருக்குது அதுதான் அந்த லீவ் அந்த கேப்பில் அதுக்கு ஜெயிலில் முடிச்சுட்டு ஒரு மூணு மாதம் அவங்க கேப்பில் அதை பண்ணுறாரு இப்போ இதெல்லாம் தாண்டி இப்போ டூல எல்லாரும் என்ன கேட்குறாங்கன்னா ப்ரொமோ எங்களுக்கு எல்லாருமே நல்லா இருந்தது ப்ரொமோ மாதிரியே படம் இருக்குமா இல்லை ப்ரொமோக்கும் படத்துக்கு சம்பந்தம் கிடையாதா இல்லை இல்லை அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது ஏன்னா லோகேஷை வந்து யார்கிட்ட என்ன வச்சு பண்ணணும்னு தெரியும் ரஜினி கமல் மாதிரி ஒரு நடிகரை விக்ரம் படத்தை எப்படி காமிச்சு எப்படி ஒரு ஒரு வேலையை பண்ணார் தெரியும் நமக்கு அப்போ இவருக்கு இவர் ஒரு ஆடியன்ஸ் யாருன்னு தெரியும் ஸோ ரஜினிகாந்தோடைய ஆடியன்ஸ் யாரு ரஜினிகாந்தை என்ன பண்ணால் அங்கே ரசிப்பாங்கிறது கண்டிப்பாக தெரியும் அதனால அந்த படத்து மேலே ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை இருக்குது அதில் நமக்கு வந்து டவுட்டே வேணும் இப்போ ஜெயிலர் டூவில் வந்து அதே மாதிரி இன்னும் நிறைய பேன் இண்டியா ஸ்டார்ஸ் எல்லாம் உள்ளே ஆட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி நியூஸ் வருதே சார் ஆமாம் அதே மாதிரி வர்றாங்க சிவராஜ்குமார் மட்டும் கன்ஃபார்மாக இருக்கிறது மிச்ச ஆர்டிஸ்ட்லாம் பேசிகிட்டு இருக்காங்க மம்முட்டி பண்ணுறதாக ஒரு தகவல் சொல்கிறாங்க அப்புறம் அதே மாதிரி நம்ம பாலயா பாலயா தெலுங்குலேருந்து பாலையா கொண்டு வர்றாங்க பாலியா ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் பண்ணுறாங்க நீ எல்லா ஒவ்வொரு மற்ற ஆர்டிஸ்ட்லாம் கொஞ்சம் பேசிகிட்டு இருக்காங்க இதெல்லாம் தாண்டி ஜெயிலர் டூ படம் வந்து பார்த்தீங்கன்னா அதே கதை தானா இல்லை திரும்ப கண்டிப்பாக ஜெயிலர் ஒன்னுடைய கண்டினியூஷன் தான் புதுசான கதையெல்லாம் இருக்க ஜெயிலர் ஒன்னோடைய கண்டினியூஷன் தான் பட் கதை வேற வேற இடங்கள்லாம் இருக்கும் இவர் பையனை கொண்டுட்டாரு அந்த வில்லனையும் கொண்டுட்டாரு இவர் ஜெயிலர் யாருன்ற ஒரு ஃபிளாஷ்பேக் இருக்குல்ல அது சொன்னாலே படம் முடிஞ்சிருமே ஒவ்வொரு ஸ்டேட்டில் எவ்வளவு பார்த்தாரு அங்கே பண்ண ஒரு விஷயங்கள் இருக்கு அதோட கனெக்ட் பண்ணி இப்போ கொண்டு முடிச்சிட்டாங்கன்னா ஒரு புது ஸ்கிரிப்ட் ஆயிடும் இது இந்த படம் எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா கூலி படத்துல இருந்து ரெண்டு ரஜினி இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க சில பேர் வந்து பாத்தீங்கன்னா வெளியில தெரியக்கூடாதுன்றத வச்சிருக்காங்க ரஜினியோட பிளாஷ்பேக் இல்ல லோகேஷ் கனராஜ பாத்தீங்கன்னா கதை சம்பந்தமா இது வரைக்கும் யாருக்குமே தெரியாது அதனால நம்ம சொன்னோம்னா நம்ம அடிச்சு தான் அதனால தான் கேக்குறேன் நான் ஆக்சுவலா இல்ல அது இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை ரெண்டு ரஜினி எல்லாம் கிடையாது இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அதுவும் உறுதிப்படுத்தப்பட்ட தகவலும் இல்லை சோ இப்போ இந்த ரெண்டு படமும் முடிச்சுட்டு ரஜினி சார் வேல்ஸுக்கு பண்றாருன்னு சொல்லிட்டு இருந்தாங்களா அது மூணு மாசம் ரெஸ்ட் இருக்காரு அடுத்துட்டு வேல்ஸுக்கு ஒரு படம் பண்றாரு டேரக்டர் மட்டும் யாருங்கிறது ஒன்றும் ஃபிக்ஸ் ஆகல பேசிட்டு இருக்காங்க ஏன்னா அது பெரிய பட்ஜெட் படம் அப்படின்லாம் சொல்றாங்கல்ல அவர் உள்ள வந்தாலே பெரிய பட்ஜெட் படம் தான் வேல்ஸ் எடுக்கிறாரு அவர் உள்ள வந்துட்டாலே அந்த படம் பெரிய பட்ஜெட் படம் பெரிய பிசினஸ் படம் தான் பட் டேரக்டர் மட்டும் ஃபைனல் பண்ணாமல் இருக்காங்க அப்படியே மணிரத்ன கூட சேர்ந்து பண்றாங்க அது இப்போதைக்கு வாய்ப்பு இல்லை ஏன்னா அவர் முற்றிலும் புதுமவங்க வச்சு ஒரு படம் பண்ணிட்டு இருக்காரு எல்லா நியூ ஃபேஸை வச்சு ஒரு படம் ஆரம்பிக்கிறார் ஷார்ட் டைமில் அதனால் இப்போதைக்கு அவருக்கு அந்த படம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை ஓகே இப்போ கூலி படமும் கிட்டத்தட்ட முடிஞ்சிச்சு நீங்கள் சொல்கிறீங்க இப்போ லோகேஷ் கனகராஜ் இதை முடிச்சுட்டு அடுத்து எங்கே என்ன படம் பண்ண போகிறார் அடுத்து கைதி டூ தான் கைதி ஒரு ஷார்ட் டைமில் ஒரு படத்தை ஒரு மூணு மாதத்தில் முடிச்சுட்டு அடுத்து அமீர்கான் படம் போகிறார் இதுதான் லோகேஷ் கனகராஜோடைய லைன் அப்பு இதுக்கெல்லாம் சிவகார்த்தியனோடய படம் பண்ணுறதுக்காக அவர் அது ஒரு ப்ராசஸ் போயிட்டுருக்கு எந்த படத்தை ஆரம்பிக்க போகிறாருன்னு தெரியல சரி சார் ஏன்னா இப்போ எதுக்காக கேட்குறேன் அப்படின்னா கூலி படத்தில் வந்து எல்சியூ இருக்குதா திரும்ப எல்லாரும் சொல்கிறாங்க இல்லை இருக்குது எல்சியூ அப்படின்னு இல்லை இதில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை இதில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை எதனால சார் எதுனாலன்னா இந்த படத்தில் அந்த மாதிரியான லிங்க் எதுவுமே இல்லையே எப்படி கொண்டு சேர்ப்பீங்க ரோலக்ஸ் இருக்கணும் ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு மேட்ரு இருக்கணும் இல்லையா பட் இதில் எதுலேயும் இருக்காது இது முழுக்க முழுக்க இது இவருடைய படமாக இருக்கும் ரஜினிகாந்துடைய சூப்பர் ஸ்டாருடைய படமாக தான் இருக்கும் நான் படத்தில் பார்க்குற சீன்ஸ் எல்லாமே அந்த பழைய காலகட்டத்துக்கு அதை மாதிரியே பல இடங்களை ஞாபகப்படுத்துறது தான் கேட்குறேன் தீ ராணுவ வீரன் அந்த மாதிரி படங்களில் வரக்கூடிய காட்சிகள்லாம் சில விசபிள் ஆகும் பட் இருந்தாலும் கூட இன்றைக்கி கரண்ட்டுக்கு தான் பண்ணியிருப்பாங்க இன்னைக்கு கரண்ட்டில் ஒரு ஹார்பர்ல நடக்கக்கூடிய ஹார்பர் பேக்ட்ராப்ல நடக்கக்கூடிய ஸ்மக்லிங் எப்படி நடக்குது அங்கேருந்து நடக்கக்கூடிய சம்பவங்கள் அந்த பேக்ட்ராப்ல உள்ள கதை தான் இது அப்படிங்கும் போது இது கொஞ்சம் பார்க்குறதுக்கு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் ஓகே சார் அப்போ பேக் டு பேக் கூலியோட அப்டேட் வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி நிறைய இருக்காங்க அது வந்ததுக்கப்புறமா மற்ற விஷயங்கள் பேசும் மற்ற அப்டேட்லாம் சொல்லுங்கள் நன்றி சார் நன்றி